லக்னத்தில் குரு இருந்தால், லக்னத்தில் சனி இருந்தால், லக்னத்தில் ராகு, லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் எப்படிங்க இருக்கும்?
நீங்கள் கேட்கும்போதே ஆன்மீக உணர்வு தோன்றுது.
ம்.
லக்னத்தில் குரு, அந்த லக்னத்தில் குரு இருந்து குரு திசை வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க தன்னை அப்படியே அது வந்து ஒருத்தர் குரு பார்த்துட்டா அவங்க லக்னத்தில் சுக்கிரன் ஆடம்பர கிரகம், கலைக்கான கிரகம். சுக்கிரன்னாலே அசுரன். யாருக்கெல்லாம் லக்னத்தில் சுக்கிரன் இருக்கோ, யாருக்காவது உடம்புக்கு சரியில்லைன்னா அவங்க கையால் மருந்து எடுத்து கொடுத்தாங்கன்னா. ஆனால் லக்னத்தில் சனி யாருக்கு இருந்தாலும் சரி, நேர்மையானவர்கள், உழைப்பாளிகள், டெடிக்கேஷனாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பிரச்சனை என்னென்னா லக்னத்தில் ராகு. ராகுனா பிரம்மாண்டம்.
ம்.
சிம்பிளாக யோசிக்க தெரியாது, நிறைய கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி அதுக்கப்புறம் முன்னேற்றத்துக்கு வரக்கூடியது லக்னத்தில் இருக்கிற ராகு. ஏன்னா லக்னத்தில் கேது இருக்கும்போது பயங்கர விரக்தி மனப்பான்மை, மன அழுத்தம், பற்றற்ற தன்மை, எவ்வளவு இருந்தாலும்.
ம்.
ஆனால் கேது திசை வந்தால் பயப்படுவாங்க, கஷ்டம்பாங்க.
ஆமாங்கய்யா, ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்தான், இல்லைன்னெல்லாம் சொல்லலை. கேது திசை வர்றவங்கள நான் ஆயிரக்கணக்கான பேர்த்த பார்த்தாச்சு. ஆனால் லக்னத்தில் கேது இருப்பவங்க தன்னை
ஐயா, லக்னத்தில் மாந்தி இருந்தால்
நிறைய பேர் பயப்படுற ஒரு உப கிரகம்னு சொல்லலாம். மாந்தி லக்னத்தில் யாருக்கு இருந்தாலுங்க ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குது, ஒரு பெரிய மைனஸ் இருக்குது. ப்ளஸ் என்ன அப்படின்னா மாந்திங்கிறது ஒரு நெகட்டிவ் தான், பாசிட்டிவ்னெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
செவ்வாயோட மாந்தி சேர்ந்துருக்காருன்னா கண்டிப்பாக இடம். ஆனால் மாந்தி நம்ம எங்கே பயன்படுத்துகிறோம் நாங்கய்யா, ஜாதகத்தை விட பிரசன்னத்தில் தான் மாந்தி தான் ஹீரோ, மாந்தி தான் தலை சிறந்த பரிகாரம்.
லக்னத்தில் குரு இருந்தால்
நீங்கள் கேட்கும்போதே ஒரு ஆன்மீக உணர்வு தோன்றுது.
ம்.
லக்னத்தில் குரு, அவரும் திக்பலம் தான்.
ம்.
லக்னத்தில் ஒரு ஆசான், ஒரு ஃபினான்ஸ்க்கான ஒரு கிரகம். இவங்களுடைய முழுமையான நோக்கம் பணம்.
ம்.
பணம் இல்லைன்னா சோர்ந்துருவாங்க, மரியாதை கொடுக்கலைன்னா மனசு விட்டுருவாங்க, அறிவோட புகழோட வாழணும்னு நினைப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு கொஞ்சமாவது மருத்துவம் தெரியுங்கய்யா, மெடிசன் வந்து இவங்களுக்கு மைண்டில் இருக்கும்.
ம்.
சிலர்லாம் மெடிசனே படிப்பாங்க. சித்த மருத்துவம் படித்தேன், நான் அக்குபஞ்சர் படித்தேன், ஆ அந்த மாதிரி படித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் படித்தேன்னு சொல்லி சொல்லுவாங்க.
மருத்துவத்தை பற்றி ரொம்ப தெரியும். அதே போல் எல்லாத்து மேலேயும் பாசமாக இருப்பாங்க. அந்த குரு லக்னத்திலிருந்து குரு திசையே வரும்போது இவங்க முதல்ல எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. அந்த லக்னத்தில் குரு இருந்து குரு திசை வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க தன்னை அப்படியே ஆன்மீகத்தோட ஒன்றிணைஞ்சு மாற்றிக்குவாங்க.
ஓ,
குருவுக்கு அவ்வளோ பவருங்க. இருக்கிற பிளானட்லேயே குரு தான் பெரிய உருவம் கொண்டது.
நம்ம பூமி பந்தை போல் நானூறு மடங்கு பெருசுன்னு சொல்கிறாங்க.
ஆ.
நம்ம பூமியே வந்து அந்த குரு பக்கத்தில் வரும்போது பெலாக்கொட்டை மாதிரி தெரியும்.
ம்.
அந்த அந்த வடிவத்தில் சொல்கிறாங்க.
ம்.
அந்த ஆ அந்த ஆற்றல், அந்த பேராற்றல் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்க?
நிச்சயமா.
குரு பார்க்க கோடி தோசை நிவர்த்தி. குருவுக்கு அதே போல மூன்று பார்வைகள் தான்.
ம்.
அந்த குருவுக்கு மூன்று பார்வைகள், அஞ்சு ஏழு ஒம்பது. குரு பார்வை தான் ரொம்ப புனிதமாக சொல்கிறாங்க, புனித பார்வைன்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த குரு லக்னத்தில் இருக்கும்போது மற்றவர்களுக்கு வழிகாட்டியாகவும் மற்றவர்களை வாழ வைப்பதற்கு தகுதியானவர்களாகவும் வாழ்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ம்.
இவங்க வந்து திருச்செந்தூர் முருகர், குருமார்கள் வழிபாடு, ஞானிகள், சித்தர்கள் வழிபாடு பண்ணும்போது லைஃப்பில் பெரிய உயரத்தை தொடுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா. அது லக்னத்தில் குரு பார்க்குறது இந்த ஏழாம் பார்வைங்கிறது மிக சிறப்பாக சொல்கிறாங்க.
ஆமாம், நேராக ஒன் எயிட்டி டிகிரியில் பார்ப்பார்.
ம்.
அந்த குரு பார்க்கும்போது நல்லாயிருக்கும். மூணு பார்வைக்கு மூணு மூணு விதங்கள் இருக்குங்க.
ம்.
ஐந்தாம் இடம்னா ஸ்பிரிச்சுவல், ஏழாம் இடம்ங்கிறபோது நிவர்த்தி, ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது அவங்களுடைய ஒட்டுமொத்த ஆன்மீகம்.
ம். ம்.
இந்த மாதிரி பார்வைகளை வந்து அங்கே கூச்சி வச்சிருக்கு. அஞ்சாம் இடம்ங்கிறது நம்ம புண்ணியம், ஏழாம் இடம்ங்கிறது நிவர்த்தி, ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியம்.
ம். ம்.
அந்த குருவுக்கு மட்டும் இந்த பார்வை வந்து பெரிய அளவில் இருக்குங்கய்யா.
நிச்சயமா
அது வந்து ஒருத்தர் குரு பார்த்துட்டா அவங்க லைஃப் நல்லாயிருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் எப்படிங்க இருக்கும்?
லக்னத்தில் சுக்கிரன் ஆடம்பர கிரகம், கலைக்கான கிரகம், அழகானவன், தன்னை ரம்மியமாக வைத்துக் கொள்பவன், ஆடை ஆபரணம் அலங்கார பிரியன், உலகத்தில் உள்ள அத்துணை வளர்ச்சிக்கான இடங்களையும் பார்த்து சந்தோஷப்படுபவன் சுக்கிரன்.
ம். ம்.
லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் ஆணாக இருந்தால் மனைவி ரொம்ப பிடிக்கும், பெண்ணாக இருந்தால் மூத்த சகோதரி அத்தையை ரொம்ப பிடிக்கும். லக்னத்தில் சுக்கிரன் இவங்களுக்கு வேகம், அதாவது சுக்கிரனோட பிளானட் மட்டும் எப்படி இருக்குன்னாங்கய்யா, ரைட்டில் சுற்றிக்கிட்டே இருக்கும், ஆனால் லெஃப்ட் மூமெண்ட் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
சுக்கிரன் இருக்கிறதுலையே ரொம்ப ஒரு ஒரு போர்க்களமான ஒரு கஜடான்னு சொல்லலாம்.
ம்.
அந்த பிளானட் சுக்கிரன் தான்.
ம்.
அங்கே அந்த தொந்தரவு இருக்கிறதுனால தான் இங்கே நம்ம மக்கள் பர்ஃப்யூம் அடிக்கிறது, வாசனை திரவியங்களை விரும்புறது.
ம்.
இந்த சுக்கிரனாலே அசுரன், சஞ்சீவி, மருத்துவ குணம் கொண்டவர்.
ம்.
யாருக்கெல்லாம் லக்னத்தில் சுக்கிரன் இருக்கோ, யாருக்காவது உடம்புக்கு சரியில்லைன்னா அவங்க கையால் மருந்து எடுத்து கொடுத்தாங்கன்னா உடனே குணமாகும்.
சூப்பர். ம்.
கல்யாணத்துக்கு இவங்க கையால் ட்ரெஸ் வாங்கி மக்களுக்கு கொடுத்தும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், சந்தோஷ கல்யாணமாக இருக்கும்.
ம்.
இவங்களுக்கு குதூகலம் பிடிக்கும். டூர், உணவு, ஆடை, அலங்காரம், ஜாலியாக இருக்கணும். இந்த பிறவியே நல்ல சந்தோஷமாக வாழ்ந்து கழிக்கத்தான் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக இவங்ககிட்ட இருக்கும்.
இந்த ஒரு சிவாஜி பாட்டு வந்த மாதிரி ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான்ற மாதிரி.
அதே தாங்கய்யா லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறதுங்கிறது ஒரு ஒரு அருமையான விஷயம்.
ம்.
அலங்காரமான எந்த அம்மன் வழிபாடும் இவங்களுக்கு சூப்பர்.
மகாலட்சுமி வழிபாடு சூப்பர். தாமரைப்பூ வாங்கி கொடுத்து பரிகாரமாக பிரார்த்தனைகள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சுக்கிரன் இருந்தால் நெய் தீபம் ஏற்றுவது, நெய் தானம் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
சூப்பர்.
லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க கஞ்சனூர் சுக்கிரன் ஆலயம் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பை கொடுக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. அது இப்போ நான் கேட்க போகிறது ரொம்ப முக்கியமான கேள்வி. லக்னத்தில் சனி இருந்தால், ஏன்னா சனியை பார்த்தா எல்லாரும் பயப்படுறோம், லக்னத்திலே சனி இருக்கு, அவங்க என்ன பண்ணணும், குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. லக்னத்தில் சனி அப்படின்னா ஃபஸ்ட்டு சனி அப்படின்னாலே ஸ்லோ பிளானட்.
சனி. ம்
இவங்க நேச்சரே ஸ்லோவாக தாங்கியா இருக்கும், வேகமாக இருக்காது.
ம்
ரொம்ப கெட்டிக்காரங்க, கில்லாடி, திறமைசாலிகள். ஆனால் மெதுவாக தான் எல்லா விஷயம் நகரும். அவ்வளோ சீக்கிரம் யாரு கூட அட்டாச் ஆக மாட்டாங்க, ஃபார்மாலிட்டிஸுக்கு பேச மாட்டாங்க, பிடிச்சிருந்தா பேசுவாங்க.
ம் ம்
சனினா ஸ்லோ கம்யூனிகேஷன், குடும்ப வாழ்க்கை, தொழில், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெல்ல தான் நகரும், மெதுவாக போவாங்க.
ம்
ரொம்ப அதிகபட்சமாக வைராக்கியம் கொண்டவர்கள்.
ம்
செவ்வாயுமே ஒரு வைராக்கிய கிரகம், இவங்ககிட்ட அதை விட வைராக்கியம் இருக்கும்.
ம்
இந்த லக்னத்தில் சனி இருக்கிறவங்களை யாரையாவது நீங்கள் திட்டிட்டீங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது ரிலேட்டிவ் இருக்காங்க, குழந்தைகளே இருக்காங்கன்னா, மூணு நாளைக்கு மனசு விட்டுருவாங்க, பேச மாட்டாங்க.
மூணு நாளைக்கு ம் ம் ம்
மூணு நாளைக்கு மனசு விட்டுருவாங்க, அப்படியே படுத்துக்குவாங்க போய் சோர்ந்து. நம்ம அப்பா இப்படி பேசிட்டாரு, எங்கள் வீட்டுக்காரர் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு ரொம்ப கவலைப்படுவாங்கய்யா, ரொம்ப மனசு விட்டுருவாங்க.
ம்
ஆனால் லக்னத்தில் சனி யாருக்கு இருந்தாலும் சரி, நேர்மையானவர்கள், உழைப்பாளிகள், டெடிக்கேஷனாக இருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அவங்களுக்கு பிரச்சனை என்னென்னா, முதல் பன்னிரெண்டு வயசு பிறந்ததுலேருந்து ஹெல்த்து கண்டிப்பாக படுத்தும், படுத்தாமல் போகாது.
ம் சளி தொந்தரவுகள், சைனஸ் ட்ரபிள் எல்லாமே வரும்.
ஆ சளி சளி பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, அதே மாதிரி பற்கள் பிரச்சனை, தலையில் இந்த மாதிரி பொடுகு மாதிரி வர்றது அந்த தொந்தரவு, கண்கள் பிரச்சனை, ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்க வலி வேதனை இல்லாமல் இருக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
வியாதி வந்தால் யாரெல்லாம் பயப்படுவாங்கன்னா, யாருக்கெல்லாம் லக்னத்தில் சனி இருக்கோ, சனி யாருக்கெல்லாம் லக்னத்தை பார்க்குதோ, இவங்களுக்கு ஒரு சின்ன வியாதி வந்துட்டால் போச்சு, நம்ம இனி இருக்க மாட்டோம், நம்ம லைஃப் அவ்வளோதான் போல் இருக்கு அப்படின்னு ரொம்ப பயந்துருவாங்க.
ம் ம் ம்
இந்த லக்னத்தில் சனி இருக்கிறவங்களுக்கு மட்டும் பணங்காசை விட ஆறுதல் சொல்கிறதுக்கு நல்ல உறவுகள் கிடைச்சிட்டா கடைசி வரைக்கும் அவங்க உண்மையாக இருப்பாங்க.
சூப்பர்.
நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்குறேன்.
Super super super. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஐயா.
காவல் தெய்வங்கள், குல தெய்வம், இதெல்லாம் வழிபட்டாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம் Super super.
போயிட்டு வரும்போது அவ்வளோ ரிலீஃபாக இருக்கும். முடிஞ்சால் பதினெட்டாம் படி கருப்பு ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போய் நின்னாங்கன்னா கூட பேசுவார், கண்ணுக்கு தெரியும் உருவம்.
ம் ம் ம்
அப்படியான ஒரு அற்புதமான அமைப்புங்கய்யா.
நிச்சயமாங்க. லக்னத்தில் ராகு.
லக்னத்தில் ராகு அப்படின்னா, ராகுனா பிரம்மாண்டம்.
ம்
சிம்பிளாக யோசிக்க தெரியாது. லக்னத்தில் ராகு இருந்தால் மூணாம் இடம், பதினோராம் இடம், ஏழாம் இடம். அது பார்வையாகவும் எடுத்துக்கலாம், இல்லை அந்த பாவகங்களை அவர் கண்ட்ரோல் பண்ணுறாருன்னு எடுத்துக்கலாம். உலக சுகபோகங்களை அனுபவித்து இந்த வாழ்க்கை என்னவென்று ஒரு கை பார்த்து விடலாம் என்று நினைப்பவர்கள் லக்னத்தில் ராகு இருப்பவர்கள்.
ம் ம்
அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் நிறைய கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி அதுக்கப்புறம் முன்னேற்றத்துக்கு வரக்கூடியது லக்னத்தில் இருக்கிற ராகு. ஏன்னா இவங்களோட உண்மை வெளியில் யாருக்கு தெரியாது. நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன், எல்லா உறவுகளையும் நான் நேசிக்கிறேன், என்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னா லக்னத்தில் ராகு. இவங்களுக்கு பாருங்கள், வேறு மொழி பேசுகிறவங்க, வேறு மதம் சார்ந்தவர்கள், இவங்கெல்லாம் நண்பர்களாக எப்படியாவது வந்துடுவாங்க.
ம்
இவங்க வீட்டில் வேறு மொழி பேசுகிறதுலையோ வேறு ம மதமோ வேறு இதுலேயோ வந்து கலப்பு திருமணம் கூட சில நேரம் நடக்கும்.
நிச்சயம்.
ஜாதகரே கூட சில நேரம் வேறு ஸ்கூலில் படிக்கலாம், கிறிஸ்டின் ஸ்கூலு அந்த மாதிரி அந்த மாதிரி படிக்கிறது எல்லாமே இந்த ராகு இருக்கிறது தான்.
அதாவது கிறிஸ்டின் ஸ்கூலில் படிக்கிறது, இல்லை முஸ்லீம் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறது.
ராகு வந்து பயண கிரகம்.
ம்
இரவு நேரம் ரொம்ப கண் விழிச்சு பார்க்குறதுனா ராகு தான்.
ம்
இந்த செல்ஃபோன், சாப்பாடு, ஃப்ரைடு ஐட்டம், அதே மாதிரி ஜங்க் ஃபுட் ரசித்து ருசித்து சாப்பிட்றதுனா ராகு கிணை ராகு தான்.
ம் சூப்பர்.
இவங்க உணவு கட்டுப்பாடு பண்ணலைன்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கண்டிப்பாக நோயாளிக்கு தான்.
ம்
ஃபுட் ஹேபிட் கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா உடம்பு தொந்தரவு பண்ணும்.
ம் ம்
உக்கர தெய்வமான வாராகி, காளி, மகிஷாசுரவர்தினி, பிரித்தியங்கரா இந்த தெய்வத்துக்கிட்ட நிற்கும்போது ராகு சைலண்ட் ஆயிடுவார். கருப் துர்க்கை, துர்க்கையும் தான்.
துர்க்கைங்கய்யா? ம் ம் ம்
யாரெல்லாம் வதம் பண்ணாங்களோ அவங்க முன்னாடி நிற்கணும், பிரார்த்தனை பண்ணணும். கருப்பு உளுந்து தானம் பண்ணணும்.
ம்
உடைக்காத கருப்பு உளுந்து தானம் பண்ணும்போது இவங்களுக்கு அவ்வளவு வெற்றிகள் கொடுக்க காத்திருக்கு.
நிச்சயமா. நிறைவா லக்னத்தில் கேது இருந்தால்?
லக்னத்தில் கேது இருக்கும்போது, கேது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளானட், ஞானகாரகன். ஞான புதையல் அப்படின்னா கேது தான். மீதி எட்டு கிரகங்கள் தோஷத்தை கொடுக்குறேன், பிரச்சனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக தீர்வு எங்கே இருக்குது தெரியுங்களாங்கய்யா? கேது கிட்ட தான் இருக்குது.
ம்
ஆனால் கேது திசை வந்தால் பயப்படுவாங்க, கஷ்டம்பாங்க.
ஆமாங்கய்யா, ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்தான், இல்லைன்னெல்லாம் சொல்லலை. கேது திசை வர்றவங்கள நான் ஆயிரக்கணக்கான பேர்த்த பார்த்தாச்சு. ஆனால் லக்னத்தில் கேது இருப்பவங்க தன்னை உலகுக்கு அர்ப்பணிப்பாங்க, குடும்பத்துக்கு அர்ப்பணிப்பாங்க.
ம்
இவருடைய தியாகம் யாருக்கு புரியாது, யாருக்கு புரியாது. பயங்கர விரக்தி மனப்பான்மை, மன அழுத்தம், பற்றற்ற தன்மை, எவ்வளவு இருந்தாலும் திருப்தி அடையாத ஒரு தன்மை, நிறைய வந்து குடும்பத்தை வெறுக்கிறது, உறவுகளை வெறுக்கிறது, நண்பர்களை வெறுக்கிறது.
ம்
ஏன்னா நிறைய காயப்பட்டிருப்பாங்க, இவங்களை தனிமைப்படுத்திக்குவாங்க.
ம்
அப்படியான விஷயங்களை கேது கொடுப்பார். கேது லக்னத்தில் இருப்பவர்கள் தொடர்ந்து விநாயகர் வழிபாடு, ஆன்மீகத்தை நேசிக்க நேசிக்க இவர்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும்.
ம்
கொள்ளு தானம் பண்ணணும். வருடத்துக்கு ஒரு முறை பிள்ளையார் வெட்டி போயிட்டு வரணும், வந்தால் நல்லா இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்கய்யா. நம்ம லக்னத்தில் சூரியன் இருக்கவங்களுக்கு என்ன தானம் பண்ணணும் சொல்ல நினைக்கிறேன். அதுக்கு என்னையா பண்ணணும் லக்னத்தில் சூரியன் இருக்கவங்களுக்கு?
லக்னத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு சாமிக்கு சிவனை வழிபடும்போது தாமரை பூ வாங்கி கொடுக்கலாங்கய்யா.
ம் கோதுமை தானம்.
கோதுமை தானம், சிகப்பு வஸ்திரம், இதெல்லாம் தானம் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் நிச்சயமாங்க நிச்சயமாங்க ஐயா. லக்னத்தில் மாந்தி இருந்தால்?
மாந்தி நிறைய பேர் பயப்படுற ஒரு உப கிரகம்னு சொல்லலாம்.
சனியின் பிள்ளைம்பாங்க.
சனியின் பிள்ளை, சூரியனின் பேரன் மாந்தி. மாந்தி லக்னத்தில் யாருக்கு இருந்தாலுங்கய்யா ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குது, ஒரு பெரிய மைனஸ் இருக்குது. ப்ளஸ் என்ன அப்படின்னா, லக்னத்தில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக தீர்காயில் அப்படிங்கிறத எழுதி கொடுத்துடலாம்.
ம்
எது எப்படி மரணத்துக்கானவன் தானே? கிடையாது. அந்த இடத்துல அதை வந்து ஆயில் பலத்தை கொடுக்குறாரு. மற்றபடி எட்டாம் இடம் சனியை நம்ம போய் பார்க்கணும். பொதுவான கான்செப்ட். லக்னத்தில் மாந்தி இருந்தால் வியாதி, மரண பயம், மன அழுத்தம், தூக்கமின்மை, நெகட்டிவ் தாட்ஸு, எப்போ பார்த்தாலும் ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம் அவங்க சில பேர் பார்த்துருங்க, மருந்து சாப்பிட மாட்டுறாங்க, மாத்திரை மருந்து சாப்பிடவே மாட்டுறாங்க.
ம்
லக்னத்தில் மாந்தி இருக்கவங்க இல்லை வேணாம் வேணான்னு ஒதுங்கிட்டு என்ன கஷ்டப்பட்டாலும் நான் பட்டுக்கிறோம், இருமல் வந்தாலும் மாத்திரை மருந்து சாப்பிடலன்றாங்க.
கண்டிப்பாக இன்னொன்றும் செய்வாங்கய்யா, மாத்திரையே உலகம்னு வாழ வச்சிரும் சில நேரம்.
ம் ம்
லக்னத்தில் மாந்தி இருந்தால் மருந்து மாத்திரை எடுக்காதவங்க ஒரு பக்கம் இருந்தால் கூட மருந்து மாத்திரை தான் வேணும் அப்படிங்கிற ஒரு காலத்தில் தள்ளப்பட்டுருவாங்க.
ம் ம் ம்
அப்போ ஹெல்த்தையும் அவங்க பார்த்துக்கணும். ஆனால் லக்னத்தில் மாந்தி இருந்தால் பொதுவாக அவங்களுக்கு ஆயுள் பலம் இருக்கும். ஏன்னா லக்னத்தில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு நிறைய கேள்வி இருக்கும். நான் ஏதாவது கர்மா பண்ணி பிறந்துட்டேனா, எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா?
அதுதான் கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆமாம், அப்படியெல்லாம் இல்லைங்கய்யா. மாந்திங்கிறது ஒரு நெகட்டிவ் தான், பாசிட்டிவ்னெல்லாம் சொல்ல முடியாது.
ம் ம்
செவ்வாயோட மாந்தி சேர்ந்துருக்காருன்னா கண்டிப்பாக இடதோஷம் இருக்கும்.
ம்
புதனோட மாந்தி சேர்ந்துருக்குன்னா கண்டிப்பாக பெண் சாபம் இருக்கும். சுக்கிரனோட மாந்தி சேர்ந்துருந்தா கண்டிப்பாக பெண் சாபம் இருக்கும். சூரியனோட மாந்தி சேர்ந்துருந்தா கண்டிப்பாக பிரேத தோஷம் இருக்கும்.
ம் ம்
இப்படியெல்லாம் நிறைய கண்டென்ட் இருக்குது. ஆனால் மாந்தி நம்ம எங்கே பயன்படுத்துகிறோம்னாங்கய்யா, ஜாதகத்தை விட பிரசன்னத்தில் தான் மாந்தி தான் ஹீரோ, மாந்தி தான் வில்லை பிரசன்னத்தில்.
ம்
அப்போ மாந்தி அப்படிங்கிறது லக்னத்தில் இருந்தால் பயப்பட தேவையில்லை.
ம்
தலை சிறந்த பரிகாரம் சித்தர்களோட ஜீவசமாதி வழிபாடு.
ம்
லக்னத்தில் யாருக்கு மாந்தி இருந்தாலும் சரி, சித்தர்கள் வழிபாடு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப லைக் பண்ணுவாங்க, பட்டை கிளப்பிட்டு கும்பிடுவாங்க. நிறைய கோயில், சித்தர்கள், ஆன்மீகம் பற்றியது. அப்புறம் இவங்க பேசுகிற பேச்சேங்கய்யா வித்தியாசமாக இருக்கும், நம்ம நினச்சிருக்கவே மாட்டோம், அதை பேசிகிட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்
அந்த திறமையெல்லாம் மாந்தி கொடுத்துரும். ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, கர்மா கொஞ்சம் கண்டிப்பாக லோடோடு தான் இருக்கும்.
ம்
மறுபடி இது பின்தொடரும் நிழல் கர்மாவாக நமக்கு இருக்கான்னு பார்க்கறக்கு பிரசன்னத்துக்கு போய்க்கிறது சேஃப்.
நிச்சயம். அவங்க கொடுக்க வேண்டிய தானியம் ஏன்
மாந்தி அனாதை பணங்கள் யாராவது அடக்கம் பண்ணால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஒரு கண்டலன்ஸுக்கு போகிறீங்க, அவங்கள கொண்டு போய் அடக்கம் பண்ணுற வரைக்கும் அந்த உறவுகளுக்கு கூட இருந்து ஆறுதல் சொல்லி, முடியாதவங்களாக இருந்தால் பண உதவி பண்ணிட்டு வந்தால் அந்த மாந்தி தோஷம் அவுட், நீங்கிரும்.
சூப்பர்.
இதை பண்ணால் போதும்.
நிச்சயமாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம நேயர்களுக்கு வந்து ஒரு விளக்கம் அளித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றிங்க, நன்றி, வணக்கங்க.
சுகமே சொல்lu ஐயா.